Good morning students. 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம் இயல் 1 அமுத ஊற்று. இந்த டெஸ்ட்டில் சரியாக 10 கேள்வி இருக்குது. 11லேருந்து 20வது கேள்வி வரைக்கும். வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துடலாம். கேள்வி எண் 11. கீழ்கண்ட இலை வகைகளை குறிக்கும் சொற்களில் தவறான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ புளி வேம்பு இவற்றின் இலை இலை எனப்படும். ஆப்ஷன் பி சோளம் கரும்பு ஆகியவற்றின் இலை குருத்து எனப்படும். ஆப்ஷன் சி நெல் புல் இவற்றின் இலை தாள் எனப்படும். ஆப்ஷன் டி நெல் பனை இவற்றின் இலை வகை ஓலை எனப்படும். இதில் எது தப்பு? ஆப்ஷன் பி வந்து தப்பு. சோளம் கரும்பு இவற்றோட இலை வகையை குருத்துன்னு சொல்லக்கூடாது. அப்போ என்னன்னு சொல்லணும்? எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கோம் பாருங்க. சோளம் கரும்பு இவற்றின் இலை வகையை எப்படி சொல்லணும்? தோகைன்னு சொல்லணும். ஆனால் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம்? குருத்துன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஆப்ஷன் பி தப்புங்கிறது கரெக்டா? சரி, அடுத்து 12வது கேள்விக்குள்ள போயிடலாமா? கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடு. கூற்று 1 சண்டு காய்ந்த இலையின் பெயர். கூற்று 2 சருகு காய்ந்த தோளும் தோகையும் எனப்படும். சரிங்களா? இல்லை ஆப்ஷன் ஏ 1 மட்டும் தவறு. ஆப்ஷன் பி கூற்று 2 மட்டும் தவறு. ஆப்ஷன் சி எந்த கூற்றும் தவறு இல்லை. ஆப்ஷன் டி இரண்டு கூற்றுகளுமே தவறு. இல்லை எது தப்பு? ரெண்டுமே தப்பு தான். காய்ந்த இலையை என்னன்னு சொல்லணும்? சருகுன்னு சொல்லணும். ஆனால் நம்ம என்னன்னு கொடுத்துருக்கோம்? சண்டுன்னு கொடுத்துருக்கோம். காய்ந்த தாளும் தோகையும் எப்படி சொல்லணும்? அதை சண்டுன்னு சொல்லணும். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அப்படியே ஸ்வாப் பண்ணி கொடுத்துட்டோம். மொதல் கொஸ்டினுக்கு ஆன்சர் ரெண்டாவதுல இருக்குது, ரெண்டாவதுக்குள்ள ஆன்சர் முதல்ல இருக்குது. அப்போது இரண்டுமே தவறு. புக் ப்ரூஃப் பார்த்துருவோமா இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. சண்டுனா என்ன? காய்ந்த இலையும் தொகையும். சருகு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன? காய்ந்த இலை. ஆனால் நம்ம காய்ந்த இலையை சருகுனா கொடுத்துருக்கோம், காய்ந்த இலையை சண்டுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இரண்டுமே தவறு. ஓகேங்களா? அடுத்து 13வது கேள்விக்குள்ள போயிடலாமா? கீழ்கண்ட தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களில் தவறானது எது? ஆப்ஷன் ஏ புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்தினை தளிர் என்பர். ஆப்ஷன் பி சோளம் கரும்பு தென்னை பனை முதலியவற்றின் கொழுந்தை குருத்து என்பர். ஆப்ஷன் சி துளிர் நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து. ஆப்ஷன் டி கரும்பின் நுனிப்பகுதி கொழுந்தாடை எனப்படும். அப்போ இதில் 3 கரெக்டு, ஒன்னே ஒன்று தப்பு. எது தப்பு? புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்தை வந்து நம்ம தளிர்னு சொல்லக்கூடாது. அப்போ நம்ம அதை எப்படி சொல்லணும்? புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்தை என்னன்னு சொல்லணும்? முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லணும். அதை தளிர்னு சொல்லக்கூடாது. முறின்னு சொன்னாலும் கரெக்டு தான், கொழுந்துன்னு சொன்னாலும் கரெக்டு தான். ஆனால் நம்ம என்னன்னு கொடுத்துருக்கோம்? அதை தளிர்னு கொடுத்துருக்கோம். அப்போ அது தப்பு தானா? அப்போ மற்ற மூணுமே கரெக்டு. சரிங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின்குள்ள போயிடலாமா? 14வது கேள்வி. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்களை ஆராய்க. அரும்பு பூவின் தோற்ற நிலை. இரண்டாவது போது பூ விரிய தொடங்கும் நிலை. 3 அலர் பூ மலர்ந்த நிலை. நான்காவது கூற்று வி பூ வாடின நிலை. ஐந்தாவது கூற்று செம்மல் பூ கீழே விழுந்த நிலை. ஆப்ஷன் ஏ கூற்று 1 2 3 தவறு. ஆப்ஷன் பி கூற்று 3 4 தவறு. ஆப்ஷன் சி கூற்று 4 5 தவறு. ஆப்ஷன் டி கூற்று 1 5 தவறு. இதில் எது தப்பு? கூற்று 4 5 தப்பு.
பூவின் தோற்ற நிலையை அரும்புன்னு தான் சொல்லணும். பூ விரிய தொடங்கும் நிலையை போதுன்னு சொல்லணும். பூவின் மலர்ந்த நிலையை அலர்னு சொல்லணும். பூ வாழ்ந்த நிலையை செம்மல்னு சொல்லணும். பூ கீழே விழுந்த நிலையை வீன்னு சொல்லணும். சரிங்களா? நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம். சரி பாருங்க, எங்க இருக்குன்னு பாருங்க. மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை வி எனப்படும். அப்ப வீங்கிறது என்ன? கீழே விழுந்த நிலை. அடுத்து செம்மல்னா என்ன? பூ வாடின நிலை. ஆனால் நம்ம செம்மல் என்ன கொடுத்துருக்கோம்? பூ கீழே விழுந்த நிலைன்னு கொடுத்துருக்கோம். அப்போ கூற்று 4 5 தவறு, மற்ற மூணுமே கரெக்டு. கூற்று 1 கரெக்டு, 2 கரெக்டு, 3 கரெக்டு. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின்ல போயிடலாமா? சொல்லாராய்ச்சியில் தேவநேய பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? Option A Veeramamunivar, option B Arumuga Navalar, option C Ilangumaranar, option D Perungumaranar. சரியான பதில் ரா இளங்குமரனார் அப்படிங்கிறதான் சரியான பதில். இதுக்கான புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் 5 எடுத்துக்கங்க. யார் இவர் அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்துருப்பாங்க. சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார், அவர்தான் உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். கேள்வி எண் 16. தமிழ் திரு ரா இளங்குமரனார் திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவிய இடம் எது? Option A Allur, option B Nellore, option C Melur, option D Palur. சரியான பதில் திருச்சிராப்பள்ளியை அடுத்த அல்லூர். கரெக்டுங்களா? ஆப்ஷன் ஏங்கிறது தான் கரெக்டு. சரி, இதுக்கான புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்த்துருமா? திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர். அதோட இந்த ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சு போச்சு. அவர்தான் உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். கரெக்டுங்களா? சரி, அப்போ பேஜ் நம்பர் 5ல புக் ப்ரூஃப் இருக்கு. திருவள்ளுவர் தவச்சாலை அமைச்சது யாரு? தமிழ் திரு ரா இளங்குமரனார். அடுத்து 17வது கேள்வி. ரா இளங்குமரனார் குறித்த கூற்றுகளில் எது தவறானது? ஆப்ஷன் ஏ பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். ஆப்ஷன் பி தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். ஆப்ஷன் சி தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். ஆப்ஷன் டி இசையாக்க பணிகளை விரும்பி செய்பவர். இதில் எது தப்பு? அவர் வந்து இசையில் ஆர்வம் கிடையாது. மொத்தம் மூணுமே கரெக்டு தான். பாவாணர் நூலகம் கரெக்டு, திருக்குறள் சொற்பொழிவு கரெக்டு, தமிழ் வழி திருமணங்கள் கரெக்டு. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் 5 எடுங்க. பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர், தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர், தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். கரெக்டா? அப்போ 3 ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. எது தப்பு? இசை பொருத்தி இசையாக்க பணிகளை விரும்பி செய்பவர் அப்படிங்கிறது கரெக்ட், தப்பு. சரி, அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழனை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்? Option A Veeramamunivar, option B Ilangumaranar, option C Arumuga Navalar, option D Perungumaranar. சரியான பதில் ரா இளங்குமரனார். அவர் தான் கண்ணு தெரியாட்டி கூட பரவாயில்ல, நான் என் தமிழை மறக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி கண்ணை மூடிக்கிட்டே எழுதி பழக்குவார். சரிங்களா? சரி, புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் 5ல இருக்குது. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யாரு? தமிழ் திரு ரா இளங்குமரனார்.
இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்டவர் யார்? Option A Veeramamunivar, option B Ilangumaranar, option C Arumuga Navalar, option D Perungumaranar. இந்த ஆப்ஷன் நல்லா கவனிங்க. இல்லை இளங்குமரனார் இருந்தால் இளங்குமரனாரை டிக் பண்ணுங்க, திருவிக்கா இருந்தால் திருவிக்கா டிக் பண்ணுங்க. ஏன்னா திருவிக்காவை போல விழிகளை மூடி எழுதக்கூடிய ஆற்றல் கொண்டவர் தான் இளங்குமரனார். அப்போ ஆப்ஷனை தெளிவாக படிக்கணும். இளங்குமரனார் இருந்தால் கரெக்டு, திருவிக்கா இருந்தால் அதுவும் கரெக்டு தான், ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ இதுக்கு சரியான ஆப்ஷன் என்ன? இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் இளங்குமரனார். பாருங்க, தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யாரு? இளங்குமரனார். அப்ப இளங்குமரனார் மட்டுமே கண்ணை மூடிட்டு எழுத மாட்டாரு, அவருக்கு முன்னாடி திருவிக்கா எழுதியிருக்காரு. அப்ப அவரை ஃபாலோ பண்ணி தான் இவர் எழுதுறாரு. கரெக்டுங்களா? கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்களில் எது தவறானது? பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. ஆப்ஷன் பி பிஞ்சு இளம் காய். ஆப்ஷன் சி வடு மாம்பிஞ்சு. ஆப்ஷன் டி கவ்வை சிறு பிஞ்சு. இதில் எது தப்பு? கவ்வைனா சிறு பிஞ்சு கிடையாது. அப்போ கவ்வைனா என்னன்னு வரணும்? எல் பிஞ்சுன்னு வரணும். கரெக்டுங்களா? நம்ம என்னன்னு கொடுத்துருக்கோம்? சிறு பிஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். கவ்வைனா சிறு பிஞ்சா? சிறு பிஞ்சு கிடையாது, எல் பிஞ்சு. இதோட இந்த டெஸ்ட் முடியுது. அடுத்த டெஸ்ட்டை இன்னொரு 10 கேள்வியில் பார்க்கலாம். Thank you friends.